திமுக மதிப்புக்குரிய மரியாதைக்குரிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவங்க பல வாக்குறுதிகளை வந்து தமிழகத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து அவர் கொடுத்த 100% வாக்குறுதியில் இன்னும் 40% கூட அவர் நிறைவேற்றவில்லை. ஆனால் நாடாளுமன்ற தேர்தல் எலெக்ஷன் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு மீண்டும் வந்து புது புது வாக்குறுதிகளெல்லாம் கொடுத்துட்டு வராரு. அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. மீண்டும் தமிழகத்தில் காங்கிரஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவங்க புதுசாக என்ன வாக்குறுதி கொடுத்துருக்காங்கன்னா, பெட்ரோல் விலையை வந்து குறைக்கிறாராம். 75 ரூபாய் வந்து பெட்ரோல் விலையை வந்து கொண்டு வராராம். அதே வந்து சிஎம் எலெக்ஷனில் வந்து அவங்க என்ன வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க, பெட்ரோல் விலையை வந்து 5 ரூபாய் குறைக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதுலேயே 3 ரூபாய் தான் வந்து குறைச்சாங்க. டீசல் விலையை அவர் குறைக்கவே இல்லை இது வரைக்கும். சிலிண்டர் வந்து 500 ரூபாய்க்கு தராங்களாம் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால். ஜிஎஸ்டியை வந்து குறைக்கிறேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துருக்காரு. அதே போல் சிலிண்டரோட விலையை வந்து 500 ரூபாய் குறைக்கிறாராம். மாணவர்களோட படிப்பு கடனை வந்து ரத்து செய்கிறாராம். நாடு முழுவதும் பெண்களுக்கு வந்து 1000 ரூபாய் நிதி உதவி வந்து தராங்களாம். நாடு முழுவதும் ஜாதி வாரி கணக்கெடுப்பு வந்து எடுக்க போகிறாங்களாம். கவர்னர் செலக்ட் பண்ணுறது வந்து சீஃப் மினிஸ்டரோட ஒப்பீனியனால தான் வந்து கவர்னரை வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி வந்து சேஞ்சஸை வந்து கொண்டு வராராம். தேர்தலை வந்து தேசிய நூலாக வந்து அறிவிக்கிறாராம். திருக்குறளை வந்து தேசிய நூலாக வந்து அறிவிக்கிறாராம். 100 நாள் வேலை திட்டத்தை வந்து அதிகப்படுத்துகிறாராம். 150 நாட்களாக வந்து அதிகப்படுத்துகிறாராம். இலங்கை தமிழருக்கு வந்து இந்திய குடியுரிமை வந்து தராங்களாம். மாணவர்களுக்கு வந்து வட்டி இல்லாமல் 4 லட்சம் ரூபாய் வரைக்கும் கடன் தராங்களாம். தமிழ் மொழியிலே வந்து மத்திய அரசு தேர்வுகளை வந்து வைக்கிறாங்களாம். 33% வந்து பெண்களுக்கு வந்து இடஒதுக்கீடு தராங்களாம். நாடு முழுவதும் வந்து காலை உணவு திட்டத்தை வந்து கொண்டு வராங்களாம். காங்கிரஸ் வந்து இவ்வளோ வாக்குறுதியை வந்து கொடுத்துருக்காங்க திமுக அவங்க வந்து. இது வந்து மேலிடத்துல காங்கிரஸ் வந்தால் தான் இதெல்லாம் செய்ய முடியும். அதிக அளவில் வந்து bjp வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. திமுக அரசு வந்து பொய்யான வாக்குறுதி வந்து பல முறை கொடுத்துருக்காங்க. சொன்னபடி ஜிஎஸ்டி வரி வந்து குறைஞ்சா நல்லாயிருக்கும். ஏன்னா ஜிஎஸ்டி வரி வந்து சாதாரண மக்களுக்கும் வந்து சேம் ஜிஎஸ்டி வரி தான், பணக்காரங்களுக்கும் அதே வரி தான் கட்டுறாங்க. அதே போல் வங்கி கணக்கில் வந்து 1000 ரூபாய் வந்து அமௌண்ட் வந்து எப்பயுமே இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஏழை மக்கள்கிட்ட தான் அந்த 1000 ரூபாய் அமௌண்ட் இல்லாமல் வந்து ஜீரோ பேலன்ஸில் அக்கௌண்ட் வைப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஃபைன் போடுறது வந்து தவறு. இதை வந்து அவர் சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் பண்ணுறதில்ல, இதை வந்து நாங்கள் கண்ட்ரோல் பண்ணுறோன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் ஒரு நடைமுறை வந்து படுத்துனாங்கன்னா ஆகும். எந்த அரசு வந்தாலும் இதை வந்து சரி பண்ணாங்கன்னா ஆகும். ஜிஎஸ்டி வந்து குறைக்கிறதா இருக்கட்டும், அதே போல் அக்கௌண்ட் ஜீரோ பேலன்ஸில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஃபைன் போடுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து ஏழை மக்களோட பணத்தை வந்து டேக்ஸ் மூலயமா மக்கள் பாதிப்படையாமல் பார்த்துக்கினா நல்லாயிருக்கும். ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட் செய்கிறது எல்லாமே வந்து திமுக அரசு வந்து அவர் செய்கிறதா சொல்லியிருக்காங்க. இதற்கான வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு வந்து அரசியல் சம்மந்தப்பட்ட செய்திகள் தேவை என்றால் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.